இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் எந்த சேனலை திறந்தாலும் எடப்பாடியரை பற்றி தான் பட்டிமன்றம் எடப்பாடியரை பற்றி தான் பேச்சு குமரி முதல் டெல்லி வரை எடப்பாடியாருக்காக கதவை திறந்து வைத்திருந்தவர்கள் எத்தனை பேர் கூட்டணிக்காக இயங்கியவர்கள் எத்தனை பேர் அண்ணா திமுக எம்ஜிஆர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித்தலை அம்மா என்ற தாரகை வளர்த்து வார்த்தெடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு என்னது கையிலே அண்ணா தொண்டர்களால் பொறுப்பாளர்களால் அண்ணா திமுக பொதுக்குழு உறுப்பினர்களால் திமுக மாவட்ட கழக பொறுப்பாளர்களால் மாநில நிர்வாகிகளால் பொதுச் செயலராக ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றியின் கதாநாயகனாக இன்றைக்கு இருக்கிறாரே நம்முடைய அருமை எடப்பாடி நோக்கி இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள் இடப்பாடியார் சாதாரணவர் கிடையாது அவர் பின்னால் ரெண்டு கோடிக்கு அதிகமான அண்ணா அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள் இந்தியாவிலேயே கட்சிகளில் ஒன்று என்ற நிலைமையை உருவாக்கி உயர்த்திருக்கின்றார் அருமையண்ணன் நம்முடைய பொதுச்சியாளர் எடப்பாடியார் அவர்கள் எல்லா சமுதாய மக்களும் எல்லா மகத்தைச் சேர்ந்தவர்களும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக விளங்கக்கூடியவர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவரிடத்திலே வெளிப்பட தன்மை உண்டு உள்ளதை பேசுவார் நல்லதை செய்வார் எளிமையானவர் அதே சமயத்தில் வலிமையானவர் எவருக்கும் வந்தாலும் திருச்சி பொதுக்கூடத்தில் கர்ஜித்தார் மத்தியமான அரசுகள் வழக்கு தொடுத்தாலும் என் தொண்டர்களை என் கட்சி நிர்வாகிகளை இந்த நாட்டு மக்களை நான் காப்பாற்ற உயிரையும் கொடுப்பேன் என்று சொன்னார் அப்படிப்பட்ட தளபதி தலைவர் பொதுச்சாளர் அண்ணா திமுகவுக்கு கடித்திருக்கின்றார் அற்புதமான கூட்டணி கேப்டன் விஜயகாந்த் தலைமையில் இருக்கக்கூடிய சகோதரி பிரைவலதா விஜயகாந்த் தலைமையில் இருக்கக்கூடிய தேமுதிக அவருடைய பையன் அருமை தம்பி விஜயபிரபாகர் கொட்டு முறை செலுத்தில் நிற்கிறார் அவரை அறிமுகப்படுத்துவதற்காக நம்முடைய எடப்பாடியார் வந்திருக்கார் எடப்பாடியார் செல்லும் இடமெல்லாம் வெற்றி எடப்பாடியார் தூத்துக்குடியிலே பேசினார் மிகப்பெரிய வெற்றி கன்னியாகுமரியில பேசினார் திருநெல்வேலியில பேசினார் சங்கரங்கோலிய பேசினார் இன்றைக்கு சிவகாசியிலே விருநகர் பாராளுமன்ற தொகுதியிலே பேசுகிறார் அடுத்து மதுரையிலே பேசுகிறார் எங்கு சென்றாலும் எழுச்சி தொண்டர்கள் அண்ணா திமுக மட்டுமல்ல பொதுமக்களும் திரண்டு வந்து எடப்பாடியுடைய நியாயமான பேச்சை கேட்பதற்கு வருகிறார் சொன்னால் புரட்சி தலைவருக்கு பின்னாடி புரட்சி தலை அம்மாவுக்கு பின்னாடி பொதுமக்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரு அரசியல் தலைவர் யார் என்று சொன்னால் அது நம்முடைய கொங்கு மலர் சிங்கம் எந்த மக்களாலும் போற்றப்படுகின்ற எடப்பாடியார் அவர்கள் இந்த சிவகாசினுடைய பட்டாசு தொழிலுக்காகவும் நெசவாளர் பிரச்சனைக்காகவும் எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த தொழிலை காப்பாற்றினார் என்பதை அவரே சொல்லுவார் இந்த மாவட்ட மக்களுக்காக இந்த விருந்தகர் மாவட்ட மக்களுக்காக எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார் என்பதை அவரே சொல்லுவார் அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து விருதுநகர் மாவட்டம் காமராஜர் பிறந்த மாவட்டம் ஐயா அவர்கள் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் பார்லிமெண்ட்டுக்கு உள்ளடக்கிய மாவட்டம் அப்படி சிறப்பு வாய்ந்த பெருமைகளை பெற்ற இந்த மாவட்டம் பல்வேறு நன்மைகளை எடப்பாடியார் நான்கு ஆண்டு ஆள் ஆட்சியிலே எத்தனை திட்டங்கள் எத்தனை கல்லூரிகள் எல்லாம் கொண்டு வந்தார் எல்லோருக்கும் எல்லாம் செய்த எல்லாமுமாக இருந்த எல்லோருக்கும் உதவியாக இருந்த அள்ளி அள்ளி கொடுக்கின்ற வள்ளலின் வாரிசு என்பதை நிரூபித்திருக்கின்ற அன்ன எடப்பாடியார் அவர்களை வருக வருக என உங்கள் சார்பாக வரவேற்று நமது சின்னம் கொட்டும் முரசு எடப்பாடியாருடைய ஆதரவு பெற்ற சின்னம் கொட்டு முரசு அத்தனை பேரும் தம்பியை வெற்றி வெற்றி கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்